இதெல்லாம் வந்து நம்மளுடைய பெண்ணாடம் பேரூராட்சியில் வந்து பயன்படுத்திக்கிறோம். சார் வந்து இஓ சாரு, நம்மளுடைய பெண்ணாடம் பேரூராட்சியினுடைய செயல் அலுவலர் சார் தான், ஃபுல் இன்சார்ஜ் அவர் தான் பார்க்குறாரு. சாரோட வரவேற்பெல்லாம் அவருக்கு கைத்தட்டல் கொடுத்துருவோம். இது வந்து இப்போ பயோடிகிரேடபிள் வேஸ்ட் என்னன்னு தெரியுமா? மக்கும் குப்பை என்னன்னா? வெரி குட். பழங்கள், very good. Very good. Very good. Super. அது இருக்கிறத பார்த்து சொல்லிடுறீங்க. வெரி குட். சொல்லுங்க. இது எல்லாமே என்னது? மக்கும் குப்பை. இதுல இருந்து என்ன பண்றோம்? இயற்கை உரம், மண்புழு உரம்லாம் தயார் பண்றோம். முட்டை ஓடு, சாத்துக்குடி, இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். அடுத்தது மறுசுழற்சி குப்பை. மறுசுழற்சி குப்பை, ரீசைக்கிள் வேஸ்ட்னா பாருங்க, ஒன்று ஒன்றாவே நான் அப்படியே டைம் ஆகுதுன்னு சொல்லிடலாம். நம்ம இது இப்போ இதில் வந்து இந்த சின்ன கப்பு, பேப்பர் கப்பு, இந்த அட்டை, இதெல்லாம் வந்து இந்த இதில் வந்து பாட்டிலு, அப்புறம் செருப்பு, துணிகள், பால் கவரு, நியூஸ் பேப்பரு, அப்புறம் பேக்கு, டயரு, பாட்டிலு, பால் கவரு, ஆயில் கவரு, கேரி பேக்கில் டிஃப்ரெண்ட் கலர் கேரி பேக் பார்த்துருக்கீங்களா?
இதோ முடிட்டுங்க சார்.
ஒன்று வந்து பார்த்தா பச்சை கலர் இருக்கும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். ஒன்று ஒன்றா இருக்க விதவிதமாக இருக்குல்ல, அதை தானே எடுத்துகிட்டு போகிறீங்க டீச்சர் கடையில் போய் வாங்குறதுக்கு. கடைக்கு போகும்போது அதானே எடுத்துகிட்டு கொடுப்பாங்க, கடையில் கொடுக்குறாங்களா இல்லையா? அதுதானே ஸ்டைலெல்லாம் வாங்கிட்டு வரீங்க, ஆமாவா இல்லையா? எத்தனை பேர் வாங்கிட்டு வரீங்க? கை தூக்குங்க. Very good. நீங்கள் எல்லாம் வந்து கேரி பேக்கில் இந்த ஸ்டைல் கலரில் இருக்கிறதெல்லாம் வாங்கிட்டு வரீங்க, ஆமாம் தானே? First segregating garbage, that is செக்ரிகேட்டிங்னா biodegradable, non biodegradable, recycle waste. Second one, you don't use plastic carry bag. You want to use what you want to use? Only third one,
Tree plant.
Third one, tree. ஓகேவா? Plant trees to save our environment, so that only we are coming to tell you. You are the next generation for, ஓகேவா? For you only we are telling. Okay.
Door to door collection வரும்போது அவங்கள்ட்ட கொடுக்கணும். தூய்மை பணியாளர் வராங்க இல்லையா, டோர் டு டோர் வந்து குப்பைகளை வந்து கேதர் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட குப்பைகளை கொடுங்க. பயோடிகிரேடபிள், நான் பயோடிகிரேடபிள் செக்ஷன் பண்ணி கொடுங்க. அப்படின்னா தான் வந்து நல்லது.